வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இடம் வந்து தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் டு ராஜபாளையம் போகிற மெயின் ரோட்டிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் தார் ரோடு ஃபேஸில் ஒரு 5 ஏக்கரில் கெமிக்கல் ஃபேக்ட்ரி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. தற்சமயம் வந்து ரன்னிங்கில் இல்லை. தார் ரோட்டிலேருந்து 30 அடி பாதை, பவர் ஹவுஸு, EB line எல்லாமே கண்டிஷனாக இருக்குது. மொத்தமாக 5 ஏக்கர் இருக்குது. சுற்றி ஃபென்சிங் போட்டு 5 ஏக்கர் இருக்குது. 3 பேஸ் லைனு, இது பவர் ரூமு. நல்ல ஒரு குடோன் அமைக்கிறதுக்கு, வேறு ஃபேக்ட்ரிகள் எதுக்குனாலும் நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு அழகான இடம். நல்லா அவுட்டரில் இருக்குது. நீங்கள் அவுட்டரில் ஒரு பிஸ்னஸ் எடுத்து பண்ணதுக்கு ஒரு அருமையான இடம். குடோனாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இதே ஃபேக்ட்ரி அப்படி ரன் பண்ணிக்கலாம். லைசன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. இது ஆஃபீஸ் ரூமு. இந்த கம்பெனிக்கு ஆஃபீஸ் ரூம் இது. பில்டிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. இப்போ தற்சமயத்துக்கு தான் ஓடாமல் இருக்குது. கொஞ்ச நாளாக எல்லாம் ஓடிக்கிட்டு இருந்த ஒரு கம்பெனி தான். ஃபுல்லாக கெமிக்கல் ஃபேக்ட்ரி, உரம் தயாரிக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலை இது. உள்ளே உள்ள மிஷினரிஸ்லாம் வாங்கினாலே இப்போ ரேட்டு பயங்கர ரேட்டாக இருக்கும். ரீசேல் பண்ணாலும் ஈஸியாக பண்ணலாம். எல்லாமே சேர்த்து தான் விலை சொல்லியிருக்காங்க. 5 ஏக்கர் சுற்றி ஃபென்சிங் போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு போரு சர்வீஸ், 2 சர்வீஸ் இருக்குது. 3 பேஸ் லைன் எல்லாமே இருக்குது. மிஷினரிஸ் எல்லாமே இருக்குது. டேங்கு, பாய்லர்ஸு, இந்த மாதிரி எல்லா மிஷினரிஸு எல்லாமே சேர்ந்து செட்டாக இருக்குது. இதோட விலை பார்த்திங்கன்னா மொத்தத்துக்கு 80 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. மொத்த விலை 80 லட்சம் கேட்டிருக்காங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு ஃபேக்ட்ரி. அவுட்டரில் ஒரு குடோனு, ஒரு ஃபேக்ட்ரி கட்டணும் அப்படிங்கிறவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல இடம். இதே ஃபேக்ட்ரி எப்படி ரன் பண்ணணும் பண்ணலாம். இல்லை வேறு ஃபேக்ட்ரி வைக்கணுனாலும் வச்சுக்கலாம். நல்ல ஒரு ஒர்த்தான ஒரு இடம், நல்ல ஒர்த்ஃபுல்லான இடம். சங்கரன்கோவில் டு ராஜபாளையம் மெயின் ரோட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துலேயே இடம் வந்துடும். நல்ல போக்குவரத்துக்கு ஒரு அருமையான இடம். உள்ளே உள்ள மிஷினரிஸ்லாம் பாருங்கள், அப்படியே இருக்குது. நல்ல கண்டிஷனாக இருக்குது. கொஞ்சம் எடுத்து அப்படி வேலை பார்த்தோம்னா அப்படியே ரன் பண்ணலாம். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.